நாத்திகன் ஆனான் அன்று. நாத்திக பிரச்சாரம் அவனுக்கு மெய்ஞ்ஞானத்தை மெய்யாக்கவில்லை. விஞ்ஞானத்தை வென்ற மெய்ஞ்ஞானம் மெல்ல மெல்ல அவன் இருள் மனதில் ஒளி வீசியது. வாழ்வின் துயர்ச்சூடு அவனது மனதில் இறைவன் வசித்திடும் கூட்டை கட்டியது. கண்ணுக்கு கண்ணுக்குப் புலனாகாத கவலைகள் பலமிக்க வாழ்வின் எதிரிகளே. கண்ணுக்கு புலனாகாத கவலைகள் பலமிக்க வாழ்வின் எதிரிகளே. நம் கண்ணை மறைத்த இறைவன் நம்மிடம் கண்ணாமூச்சி ஆடி கவலைகளை மறைத்திடுவான். பகுத்தறிவு பகலவனும் இறைவன் பாதம் புகுந்திடும் பக்தன் ஆவான். விஞ்ஞானிக்கும் ஆராய்ச்சி வழிகாட்டும் ஆதி மூலமே அற்புத மெய்ஞ்ஞானி. உலகை வெல்லும் ஆஸ்திகரே நாஸ்திகரை உணர வைத்திடும் மெய்ஞ்ஞானத்தின் பேராசிரியரே. உடலெடுத்த ஆத்மாவின் இறுதிப் பயணம் எங்கே? ஆறறிவு உணர முடியாத அற்புதமே அந்த ஏழாம் அறிவின் சக்தி. முக்காலங்களையும் எக்காலமாக்கிடும் காலத்தை வென்ற சக்தியே மெய்ஞ்ஞானியின் சக்தி. பூமிக்கும் வானுக்கும் கூடுவிட்டு கூடுதாவும் ஆத்ம சக்தியே மெய்ஞ்ஞானியின் அபூர்வ சக்தியே.